Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப சமீபத்துல ஒரு விருது வழங்கும் விழா நடந்தது. விகடன் விருது வழங்கும் விழான்னு நினைக்கிறேன். அதுல வந்து சிறந்த பாடலாசிரியருக்கான விருது வந்து உமாதேவிக்கு வழங்கப்பட்டது. அவங்க இதுக்கு முன்னாடி பல பாடல்கள் எழுதியிருந்தாலும் இந்த முறை தான் அவங்களுக்கு வந்து பெஸ்ட் லிரிசிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விருது அது வந்து மெய்யழகன் படத்துக்காக அவங்களுக்கு கிடைச்சது. பொதுவா வந்து நடிகர்களை பாட பயன்படுத்துவாங்க. எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா அந்த பாட்டை ஹிட் பண்ணணும், அது ஒரு பயங்கரமான குத்துப்பாட்டா இருக்கும், அது யார் பாடினாலும் ஓகே, அது ஏதோ ஒரு நடிகர் பாடணும்னு பாட வைப்பாங்க. ஆனா டெக்னிக்கல் ரீசன்ஸுக்காகவும் எமோஷ்னலா உணர்வு பூர்வமா அந்த பாடலை கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காகவும் பயன்படுத்தப்பட்டது வந்து kamalhaasan அவர்களுடைய குரல். யாரோ இவன் யாரோ அந்த பாட்டு, அதை வந்து ஹை பிச் பாட்டு, பிளஸ் வந்து அது உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய பாட்டு, kamalhaasan மாதிரி உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய பாட்டு, இந்த தென்பாண்டி சீமையிலே மாதிரியான ஒரு அந்த மாதிரியான பாடல் பிளஸ் ஹை பிச்சு, அதை அவர் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற முடிவுக்காக அந்த மியூசிக் டைரக்டர் டைரக்டர் எல்லாம் சேர்ந்து பிரேம்குமாரோட ஐடியா தான் அது, கமல் சார் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே டூ டி சூர்யா கார்த்தி அவங்களுடைய நிறுவனம், சூர்யாவோட நிறுவனம், சூர்யா வந்து கமல் படத்துல ரோலக்ஸ் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு நம்ம பாடி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பாடி கொடுத்தாரு. அவங்களுக்குள்ள நட்புனால அந்த உமாதேவி அவார்டை வாங்கிட்டு சொன்னாங்க, யாரோ இவன் யாரோ பாடலை உலகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்றது உலகநாயகனின் குரல் தான். என் பாடல் வரிகளை தாண்டி அந்த தமிழ் மண்ணோட ஈரத்தோட உயிர்ப்போட அதை வெளிப்படுத்தின கமல் சாருக்கு மிகப்பெரிய நன்றின்னு அந்த உமாதேவி அவர்கள் நன்றி சொல்லியிருக்காங்க. சமீபத்துல ஆஸ்காரிலிருந்து kamalhaasan அவர்களுக்கு ஒரு கௌரவம் கிடைத்தது. அது குறித்து நம்ம பார்த்திபன் அவர்கள் அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஆஸ்காருக்குள் நடுநாயகமாக மேன்மை பகிரும் நம்மவரின் நம்மவரின் மகிழ்ச்சிக்குள் நானும் ஒட்டிக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் பதிவு போட்டிருந்தாரு. அவர் பல முறை தான் கமல்ஹாசனுடைய தீவிர ரசிகர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த முறையும் அவர் வந்து தன்னுடைய ட்வீட் மூலமாக தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம லேட்டஸ்டா பார்த்திருக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இன்னைக்கு ten years of Papanasam, July மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து Papanasam படம் வெளியானது. பாகுபலிக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன், ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ முன்னாடி வந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம். அதாவது தமிழ்ல வந்து நூறு கோடிக்கு மேல வேர்ல்டு வைடு கலெக்ட் பண்ண படம். ஆஹ் இந்த படம் வந்து பல்வேறு சிறப்பு உண்டு இந்த படத்துக்கு. இதுல குறிப்பா வந்து ரொம்ப கம்மியான நாள் தான் கால் ஷீட் கொடுத்தாரு கமல். அந்த நாட்கள்ல படத்தை எடுத்து முடிச்சாங்க. ரொம்ப கம்மியான செலவுல எடுக்கப்பட்ட படம்.
முப்பது கோடி அந்த ரேஞ்சு பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அது ஒரிஜினல் Drishyam, அது வந்து எல்லா மொழியிலையுமே வெற்றி பெற்றிருக்கு. ஆஹ் தமிழை பொறுத்தவரைய ஒரிஜினலை விட அதிக வசூல் பண்ணியிருக்குங்கிறது தான் இங்க உள்ள ஒரு சிறப்பு அம்சம். இந்த படத்தை பொறுத்தவரைய இதுல வந்து எல்லாமே சிறப்பா இருக்கும். என்ன காரணம்னா மற்ற எல்லா மொழிகளையும் இது திருஷ்யம்ங்கிற பேர்லயே மொழி மாற்றம் செய்யப்பட்டது. அது தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், அதே ஒரிஜினல் நேம் Drishyam. ஆனா தமிழ்ல மட்டும் Papanasam அப்படின்னு மாறி இருந்தது. மற்ற மொழிகள்ல எல்லா இதுலயுமே ஜார்ஜ் குட்டி தான். பட் ஆனா தமிழ்ல சுயம்புலிங்கம். தமிழுக்கு ஏத்த மாதிரி, அந்த ஊருக்கு ஏத்த மாதிரி அந்த கேரக்டரை மாத்தி அந்த கதையில சில மாற்றங்களை கொண்டு வந்து கிளைமேக்ஸ்ல வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த காட்சி அது வந்து ஒரிஜினல்ல இவ்வளவு சிறப்பா இருக்காது. அதையும் கொண்டு வந்து அதை அந்த கேரக்டரை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அதுக்கு வந்து அந்த வட்டார வழக்கு, அந்த நெல்லை மொழி அதை கொண்டு வந்து அந்த படத்தை இன்னொரு ஒரு கட்டத்துக்கு மேல கொண்டு போயிட்டாரு. ஒரிஜினலை விட பெட்டரா கொண்டு போயிட்டாரு. அது சில பேர் வந்து அப்படி இல்லைன்னு சில பேர் சொல்லலாம். பட் பெரும்பாலானவர்கள் it is better than original அப்படின்னு பாராட்டினாங்க. எனக்கு இந்த படத்துல ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, ஏன் வந்து Papanasam டூ Papanasam த்ரீ எல்லாம் எடுக்க முடியாம போச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச காரணம் அதுல கௌதமி நடிச்சிருந்தது தான். நான் முதல் பாகம் வந்த பொழுதே கௌதமி நடிச்சதை எனக்கு பிடிக்கல. நான் வந்து ஓப்பனாவே சொன்னேன், இதை மீனாவே நடிச்சிருக்கலாம், இல்லைன்னா நதியா நடிக்கலான்னு ஒரு வதந்தி எல்லாம் வந்தது, அவங்க நடிச்சிருக்கலாம். பட்டு கௌதமி கொஞ்சம் கூட பொருத்தமா இல்லை, இது வந்து மைனஸ் அப்படின்னு நம்ம அப்ப சொன்னேன். அது வந்து பிற்பாடு அது உண்மை ஆயிடுச்சு. ஏன்னா பார்ட் டூ பார்ட் இருக்க முடியாத காரணம் கௌதமி அதுல இருந்ததுதான். ஏன்னா திருப்பி போய் கௌதமியை கேட்கணும், அது இப்போ உள்ள நிலைமையில சரியா வராதுங்கிறதுக்காகவே Kamal part two part three பண்ணல. அதுதான் உண்மையான ரீசன் நான் நம்புறேன். நம்ம உட்காந்து பேசுவோம்ல, அந்த காலகட்டத்துல பொன்னியின் செல்வனை படமா எடுத்தா யா எந்தெந்த கேரக்டர் நீ யாரா போடலாம் அப்படின்லாம் நம்ம உட்காந்து பேசுவோம்ல. அது மாதிரி Papanasam டூல வந்து ஒரு கேரக்டர் வரும். ஆஹ் மோகன்லால் வந்து தேட்டர் ஓனர் ஆயிடுவாரு, கேபிள் டிவி நடத்துவாரு, அப்புறம் தேட்டர் ஓனர் ஆயிடுவாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த கிரைம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு காலத்துல ஓஹோன்னு இருந்திருப்பாரு ஒரு டைரக்டர், ஸ்கிரீன் பிளே ரைட்டர். அவர்கிட்ட போய் இந்த கிரைம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு நீங்க கதை பண்ணுங்க, எப்படி அந்த ஏழு நாட்கள்ல பாக்யராஜ் சொல்ல ராஜேஷ் வந்து எப்படி பாக்யராஜை யூஸ் பண்றாரோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாரு. ஆஹ் அந்த ரோலுக்கு வந்து நம்ம பாக்யராஜ தமிழ்ல பயன்படுத்தினா பிரமாதமா இருக்கும். ஏன்னா அவரே ஒரு காலத்துல மிகப்பெரிய ஸ்கிரீன் பிளே ரைட்டரா இருந்தவர், ஒரு டைரக்டர். அவர் வந்து கமலுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அந்த கேரக்டர் இருந்தா சூப்பரா இருந்திருக்கும்ல. எண்பதுகளுடைய ஆரம்பம் அந்த காலகட்டம், எழுபதுகளோட கடைசி. அப்ப வந்து kamalhaasan வந்து மிகப்பெரிய பேன் இண்டியன் சூப்பர் ஸ்டாரா உருவெடுத்தாரு. எல்லா மொழிகளையும் நேரடியா சில்வர் ஜூப்ளி கொடுத்தாரு. ஸோ அப்ப வந்து ஆர்டிகல்லாம் எப்படின்னா, why the Bombay heroes hate Kamal Haasan அப்படிங்கிற அந்த அளவு kamalhaasan கட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கிளே வந்தது அந்த காலகட்டத்துல. பிலிம் வேர்ல்டு அந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் வந்தது. ஏன்னா அவர் வந்து தொடர்ந்து எல்லா ஊர்லயும் ஜெயிச்சுக்கிட்டே வந்தாரு. ஜெயிச்சுட்டு போய் அங்க அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உருவாச்சு. இதை இவரை வளர விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி கங்கணம் கட்டி அங்கிருந்து அவரை காலி பண்ணி அனுப்புனாங்க. அதுக்கு நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணாங்க. கமலுடைய பல படங்களை டப் பண்ணி விட்டாங்க. எது ஒரிஜினல் படம், எது வந்து டப்பிங் படம்னு தெரியாத அளவுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணாங்க அமிதாப் பச்சன் மாதிரியான ஆட்கள். அதுல வந்து அவங்களுக்கு சக்சஸும் கிடைச்சது. பட் அதனால அவர் தமிழ்ல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணாரு. அது நமக்கு நல்லதுதான். ஆனா அந்த காலத்துல அவ்வளவு தூரம் பயந்தாங்க. அவர் பயங்கரமான ஒரு பேன் இண்டியன் ஸ்டாரா வந்துட்டாரேங்கிற ஒரு பயம் இருந்தது அவங்களுக்கு. என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும், அது சைஃபை சீரீஸ் அப்படின்னு நம்ம சொன்னாலும், திரைப்படங்களா இருந்தாலும் சைஃபை வெப் சீரிஸா இருந்தாலும் எல்லாமே மனித உணர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் கதை எழுதுறாங்க. நீங்க ஃப்ரிஞ்சுன்னு ஒரு வெப் சீரிஸ், அதுல வந்து இன்னொரு உலகம் இருக்கு, பேரலல் யூனிவர்ஸ்லாம் இருக்கும். பட் ஆனாலும் ஒரு உலகத்துல இருந்து இன்னொரு உலகத்துக்கு ஒருத்த ஒருத்தரை தூக்கிட்டு வர்றதுதான் அப்படி. அது மனித உறவுகள். இங்க இருக்கிற பையன் இறந்துடுறான், இன்னொரு வேர்ல்டுல போய் ஒரு பையனை தூக்கிட்டு வந்துடுறாரு, இவனை மாதிரியே இருக்கிற இன்னொருத்தனை. அதுதான் ஃப்ரிஞ்சுங்கிற சைஃபை சீரீஸ். அது மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். பட் அந்த உணர்வு, பேசிக் மனித உணர்வு, அதே தான் இப்ப நம்ம ஸ்குவிட் கேம் உடைய கிளைமேக்ஸ்லையும் பாக்குறோம். ஸ்குவிட் கேம் மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணிருக்கு. Season three final season broke records with an insane sixty point one million views in its first three days. மொதல் மூணு நாள்லயே ரெக்கார்டை உடைச்சிருக்கு. இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த ஷோ வந்து நம்பர் ஒன்னா தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல வந்து நெட்ஃபிளிக்ஸோட தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல நம்பர் ஒன்னா வந்திருக்குன்னா பாருங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஹிட்டுன்னு. மனித உணர்வுகள் தான் எல்லாமே. அதை அடிப்படையா வச்சு எடுத்தா அது எந்த மாதிரி சீரியஸா இருந்தாலும் ஜெயிக்குங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் Squid Game season three. Thug Life ஓடிடியில வெளியாயிருக்கு, நெட்ஃபிளிக்ஸ்ல வெளிவந்திருக்கு. ஜூலை மூணாம் தேதி கரெக்டா இந்த இருபத்தெட்டு நாள் கணக்கு, அந்த அந்த கணக்குல வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தியேட்ரிக்கல் ரன் வந்து ஐம்பத்தாறு நாளைக்கு பிறகு வெளியிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு தியேட்ரிக்கலாக அந்த படம் பெரு வெற்றி பெறலை. கிட்டத்தட்ட நூறு கோடி அதை தாண்டி அந்த அந்த லெவல்ல தான் வசூல் இருக்கு தியேட்ரிக்கலாக. ஸோ இது வந்து அட்லீஸ்ட் இந்த பெனிஃபிட்டாவது ஓடிடிக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி முன்கூட்டியே இருபத்தெட்டு நாள்ல ஐம்பத்தாறு நாள்ல வெளியிடுறதா இருந்ததை மாத்தி இருபத்தெட்டு நாட்கள்ல அந்த விண்டோல வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் எந்த மாதிரி விமர்சனம் வருதுன்னு. ஏன்னா பல பேர் பார்க்காம விமர்சனம் பண்ணாங்க. இது வந்து பார்த்துட்டு என்ன மாதிரியான விமர்சனங்கள் வருதுங்கிறத பார்ப்போம்.